இப்போ பார்த்தீங்கன்னா என்னடா புதுசாக ஒரு கட்டர் மாதிரி என்னமோ கையில் வச்சுட்டு நிற்கிறாளேன்னு பார்க்காதீங்க. இது வந்து இப்போ நம்ம காந்திபுரத்தில் போட்டிருக்கிற எக்ஸிபிஷனில் இது வாங்கினோம். இரநூறுவாய்ங்க இது. இதோட எக்ஸ்பிளனேஷன் ஃபுல்லாமே அவர் வந்து எப்படி எப்படி என்னென்ன காய் அரியறதுன்னு சொல்லிட்டு அவர் அழகாக காட்டியிருக்கிறாரு. நான் வீட்டில் வந்து ரெண்டே ரெண்டு தான் ட்ரை பண்ணேன். முட்டைக்கோஸ் ஆல்ரெடி சூப்பராக வந்துச்சுமா. நான் அது முட்டைக்கோஸ் செஞ்சுட்டேன். இப்போ வந்து வெங்காயத்தை வந்து உங்களுக்கு ரெண்டு டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் நான் அரிஞ்சு காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி ஒரு எக்யூப்மெண்ட் மட்டும் நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா உண்மையாலுமே லேடிஸுகளுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பருமா. எல்லா வித பொருளும் நல்லா அரியுது. இப்போ முதல்ல தோல் உரிச்சிட்டு இந்த மேலே இருக்கிற இந்த கொண்டை பகுதியில் இது கட் பண்ணிடக்கூடாது. இந்த கீழ் பகுதியில் பார்த்தீங்கன்னா இப்படி ரெண்டாக ஒரே ஒரு ரெண்டு துண்டை இப்படி போட்டு ஃபுல்லாக அரியாமல் இது வரைக்கும் அரிஞ்சிட்டு இப்போ இங்கே பாருங்க, இந்த மாதிரி குத்துறது கொடுத்துருக்குறாங்க அவங்க. அழகாக அதுவே குத்திக்குது. குத்திட்டு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா இந்த இந்த இது கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு நம் ரெண் ஃபஸ்ட்டு நம்பரு செகண்ட் நம்பர் கொடுத்துருக்குறாங்க. இந்த நம்பர் வைஸாக போட்டால் அந்த அளவுக்கு லேசாக வருதுங்க. இப்போ பாருங்கள், நான் இப்போ அரிஞ்சு காட்டுறேன் பாருங்கள். அழகாக நம்ம கைக்கு எந்த சேதாரமும் இல்லை, அழகாக அரியுது பாருங்க. இப்போ நான் காட்டுறேன் பாருங்களேன் எவ்வளோ மெலிசாக. இப்போ சேலட் பண்ணுறோம் ஏதாவது ஒன்று, இந்த குழந்தைகளுக்கு கொஞ்சம் பெருசு பெருசாக வெங்காயம் வந்துன்னு என்ன பண்ணுவாங்கன்னா தனியாக எடுத்து வச்சுருவாங்க வெங்காயம். இப்போ இது பாருங்களேன் எவ்வளோ லேசாக அழகாக இருக்குது பாருங்களேன். சீக்கிரமாக அஞ்சு நிமிஷம் கூட ஆகாதுங்க, மூணு நிமிஷம் நாலு நிமிஷத்துலேயே எவ்வளோ வெங்காயம் வேணால் அழகாக வெட்டி தள்ளிடும். உறிஞ்சு உரியறது மட்டும்தான் நம்ம வேலை. இப்போ இந்த மாதிரி பொடுசாக இருக்குதுங்களா, இது வந்து நம்ம தயிர் பச்சடி உப்புமா எல்லாத்துக்குமே இந்த மெத்தடில் போடலாம். இதைவே நாலு துண்டாக அரிஞ்சுக்கிட்டா இன்னியுமே இந்த அளவுக்கு ரவுண்ட் ரவுண்டாக வராமல் இன்னும் குட்டி குட்டி இதாக வரும். இன்னொன்று பாருங்கள், அது ரொம்ப எனக்கு பிடிக்கும். அது வந்து நாங்கள் எக்கு போடுறதுக்கெல்லாம் நாங்கள் இது யூஸ் பண்ணிக்குவோம். இது நாலாக இப்படி போட்டுக்கலாம். நாலு துண்டாக போட்டுட்டு இதெல்லாம் இதே மாதிரி நான் இப்படி பண்ணிக்கலாம். இங்கே கீழே ஒரு கட்டர் இருக்குது பாருங்கள். இந்த கட்டரில் அவங்க அரிஞ்சு காட்டினாங்க. உண்மையாலுமே பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக வருதுங்க. ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சது இது. இது பார்த்தீங்கன்னா தயிர் பச்சடி, சாலட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா எக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கு முட்டை முட்டை போடுற போது இந்த மாதிரி வெங்காயம் போட்டு போடுற பிடிக்கும். அதே சமயத்தில் ரொம்ப பெருசு பெருசாக இருந்தாலும் பிடிக்காது. அப்போ நிச்சயமே இந்த இந்த மெத்தடில் இந்த மெத்தடில் போட்டால் ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. பாருங்களேன், வெங்காயம் எல்லாம் வேஸ்டெல்லாம் ஆகிறது இல்லை. இப்போ இங்கே பாருங்க, இங்கே பாருங்களேன் எவ்வளோ மெலிசா பொடுசா நம்மளுக்கு நல்லா சேலடு தயிர் பச்சடிக்குள்ளெல்லாம் போடுற சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா தக்காளி அதே மாதிரி நான் ரெண்டு துண்டாக போட்டிருக்கிறேன். இன்னொரு வேணாலும் துண்டு போட்டுக்கலாம். இப்போ இதுவும் பாருங்க, தக்காளியெல்லாம் உண்மையாக சொல்கிறேன் அந்த அந்த இது மாதிரி வந்துடும், சாறு மாதிரி வரும். ஆனால் இந்த கட்டரில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக அழகாக வருதுங்க.
இங்கே பாருங்களேன் எவ்வளோ லேசாக வருது. இப்போ குழந்தைகளுக்கெல்லாம் நீட்டாக இந்த சாண்ட்விச் எல்லாம் நீங்கள் பண்ணி கொடுக்குறீங்கன்னா இந்த மெத்தேடில் அரிஞ்சிங்கன்னா அழகாக லேயர் லேயராக அழகாக வருதுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதே மாதிரி நம்ம ஏதாவது தொக்கு மாதிரி செய்கிறோம், தக்காளி தொக்கு மாதிரி இருக்கிற போது குழந்தைங்களாம் தக்காளி தனித்தனியாக எடுத்து வைப்பாங்க பாருங்க. கடைசியில் இந்த மாதிரி தோல் இப்படி வந்துடுது. இந்த மாதிரி இருந்ததுன்னா இங்கே வருங்களேன், தக்காளி தொக்கெல்லாம் செய்கிற போது இந்த மாதிரி லேசாக அப்படியே ஸ்மூத்தாக அங்கே வருங்களேன் எவ்வளோ லேசாக வந்திருக்குதுன்னு சூப்பராக இருக்குது. எனக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்களுமே எக்ஸிபிஷன்லாம் போனீங்கன்னா இதெல்லாம் நமக்கு வராது அப்படின்னு நினச்சிட்டு விட்டுறாதீங்க. இந்த மாதிரி நைஸ் டைஸ் இருந்துச்சுன்னா ஒன்று வாங்கிக்கிங்க. இரநூறுவா தான். என் குழந்தை இன்னொன்று கூட வாங்கியிருக்கலாம் அப்படின்னாங்க. நான் ஒன்றே ஒன்று தான் வாங்கினேன். நீங்கள் வேணாலும் கண்டிப்பாக வாங்கிக்கிங்க. இப்போவும் அரசு பொருட்காட்சி போடுறாங்க, கண்டிப்பாக அங்கே விற்பாங்க, போய் வாங்கிக்கோங்க.
ரெண்டு பேட் வரும், ஒன்று ரெண்டு ரெண்டு பேட் வரும்.
ஆ,
நம்பர் ஒன்று போட்டிருக்கேன்.
ஒன்று போட்டுக்கணும். ஆ, ஒன்று நம்பர் ஒன்.
ஒன்றா போட்டால் கோஸில் இருக்குல்ல, ரெண்டாக கட் பண்ணிங்க. Egg rice, chicken rice noodles use பண்ணீங்களா, லைட்டாக ரஃப் பண்ணிங்கன்னா போதும் ரைஸுக்கு. ஓகேவா?
ஆ, okay, super.
அதே பொரியலுக்கு ரெண்டாக கீழே தேய்ச்சிங்கன்னா பொரியலுக்கு. ஓகேவா?
கீழே கட்டு. ஓகே.
நீங்கள் பண்ணுற தப்பு என்ன செய்யணுமா, கோஸை வெட்டிடுவீங்க, இந்த கட்டை சைடு தேய்ப்பீங்க.
ஆ ஆ, அப்போ நல்லா இருக்காது. ஆ, இப்படி வரும், இப்படி வரும்.
எப்படி தான் வரும்? கோஸோட வெட்டிட்டு இந்த எட்ஜு இந்த எட்ஜு பண்ணால் தான் இந்த மாதிரி நைஸாக வரும்.
அதுதான் தேய்க்கணும்.
ஓகேவா? உருளைக்கிழங்குலாம் இருக்குல்ல,
ஆ, உருளைக்கிழங்கு சிப்ஸ் போட்டு கட்டு.
லைட்டாக ரஃப்னா உருளைக்கிழங்கு சிப்ஸு.
ஆ, இதை இதை செஞ்சு கட்டுனா.
ஓகேவா? நீங்கள் என்ன செய்யணுமா, உருளைக்கிழங்கு இப்படியே வச்சு வெட்டுவீங்க, வராது.
ஆ,
கடைசி ரிலீஸ் ஆனது அந்த உருளைக்கிழங்கு வரும்.
ஓ,
ஏ உருளைக்கிழங்கு லேஸ் பண்ணுறீங்களா, நீள் வாக்கிலோட கிராஸ் வாக்கில் வெர்டிகல் ஹாரிசான்டல் மாறி மாறி பண்ணீங்கன்னா உருளைக்கிழங்கு லேஸ் வரும். நீங்கள் போய் சோப் போட்ட மாதிரி ஒரே மாதிரியே தேய்ப்பீங்க, இந்த மாதிரி தான் வரும்.
ஆ ஆ, ஓ, இப்படி வந்துருமா பொடி பொடியா?
அதுதான் இருந்தா பாருங்க, நீள் வாக்கில் ஓட்டையும் கிராஸ் வாக்கில் மாறி மாறி பண்ணீங்கன்னா அந்த உருளைக்கிழங்கு லேஸ் வரும்.
ஓ, அதை இதுலேயே வச்சு வைக்கலாங்களா? அதுலேயே பண்ணி பண்ணலாம்.
பண்ணலாம். இதை பண்ணி கையில் பண்ணி ட்ரைனிங் ஆகுது, அதில் பண்ண முடியும். நம்பர் ஒன்று போட்டால் நைஸாக இருக்கனால நம்பர் ரெண்டு போடுங்க. வா வாழைக்காய் பஜ்ஜிலாம் போடுறீங்களா, வாழைக்காய் பஜ்ஜி நீங்கள் போடுற பஜ்ஜி எப்படி வந்து தெரியுமா, இப்படி அரையா தான் போடுவீங்க.
ரெண்டு. ஆமாம்.
என்ன ரீசன்னா ஒரே சமமாக ஈக்குவலாக வெட்டினீங்கன்னா தான் அந்த பஜ்ஜிக்கு சேமாக வரும்.
ஓ,
வெங்காயம் வெட்டுறீங்களா,
கூட நான் எடு.
அது போடுறப்பா. வெங்காயம் வெட்டும் போது கையை வெட்டிடுவீங்க, அதுதான் சேஃப்டி ஹோல்டரு. இந்த ரவுண்டை டச் பண்ணி குத்துனா குத்தாது. குணானி ரவுண்ட் டச் பண்ணி லைட்டாக டச் பண்ணினப்போ வெங்காய பஜ்ஜிக்கு.
ஓ, ரவுண்டு டச் பண்ணக்கூடாது.
இதே தயிர் பச்சடிக்குன்னா இதே வெங்காயத்தை கட் பண்ணிக்கிட்டீங்கன்னா தயிர் பச்சடி. தயிர் பச்சடி
அதே இன்னும் பொடியா வேணும்னா
ஆம்லேட் ஆனியன் தோசை அப்படியே கீழே தேய்ச்சினா போதும், ஒட்ட அடியன் வேஸ்டேஜ்னு வராது. எந்த இது வந்துடும். ஓகேவா?
Super Sanjay.
Ladies வெங்காயம் கட் பண்ணுறீங்களா?
இதுதான் சாயந்தரம்.
வெண்டைக்காய் இப்போ எந்த அளவு இந்த அளவுக்கு லைஃப் வாழ்க்கையில் ஒரு முறையாக வெட்டிக்க மாட்டாங்க. ஒரே அடிமா போயிடும். அந்த அளவுக்கு எந்த ஒரு கத்தியும் எந்த ஒரு
நான் இதுலதான் வெட்டணும். ஆமாம்.
இதே பாவக்காய் சிப்ஸுக்கு போகிறீங்களா?
நான் வெங்காயத்தை முழுசா வச்சா இப்படி கீழே வெட்டினாலே இந்த மாதிரி வந்துடும்.
வெட்டிக்கலாம். பாவக்காய் சிப்ஸுக்கு இந்த பேடெல்லாம் கழட்டிட்டீங்கன்னா வெண்டைக்காய் பொரியல் கட் பண்ணுறீங்களா? பொரியல் கட் பண்ணிக்கலாம்.
பெருசு பெருசா.
பாவக்காய் புளிக்குழம்பு சைஸ் பெருசாக புளிக்குழம்பு. ஓகேவா? இதே கேரட்டு முள்ளங்கி வெள்ளரிக்காய்லாம் இருக்குல்ல, முள்ளங்கில சாம்பார் கட்டுறீங்களா? ரவுண்ட் ரவுண்டா சாம்பார்
இது என்னன்னா இது இது வந்து கீழையா முட்டைக்கோசு.
இருக்குங்களா? ஆமாம், இது சாம்பாருக்கு ரவுண்டா. இதே சேலட்டில் கேரட்டு முள்ளங்கி வெள்ளரிக்காய் மூணு இந்த மாதிரி தேய்ச்சிங்கன்னா போதும். அப்படியே ஸ்டார் சைஸில் வரும். குழந்தைகள் பச்சையாக பண்ணி கொடுத்தா சாப்பிடும். முதல்ல உள்ள முள்ளங்கி பாரு ரவுண்டாக இருக்கா? இப்போ பாரு ஸ்டார் சைஸ். ஓகேவா? தக்காளி வெட்டுறீங்களா? ஐநூறுரூவாய்க்கு கட்டுருவாங்கனாலும் நீங்கள் தக்காளி வெட்ட முடியாது. ரவுண்ட் ரவுண்டு இந்த பேடை கழட்டிக்கோங்க. ரவுண்ட் ரவுண்டா ரவுண்ட் ரவுண்டா. இதே பொடியாக வேண்டாம். இதை இப்போ இதை கட் பண்ணிக்கிட்டீங்கன்னா பொடியா பொடியாக வரும். உருளைக்கிழங்குலாம் இருக்குல்ல, ஆடியன் சிப்ஸ் பண்ணுறீங்களா? இதில் பஞ்சு பண்ணிட்டு இதில் ஒன்றா நம்பர் ரெண்டாம் நம்பர் எந்த பேடை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பேடை போட்டுட்டு தேய்ச்சிங்கன்னா ஆடியன் சிப்ஸு ஆடியன் சிப்ஸ் வரும். இந்த பேடெல்லாம் கழட்டிட்டு இதாகல இப்படி வெட்டினா கையை வெட்டிடும், கையை வெட்டிடும். ஏன்னா சேஃப்டி ஹோல்ட்ரு வெட்டையை திக்காக வரும். ஓகே, இதை கட் பண்ணிட்டா ஃப்ரெஞ்சு ஃப்ரை. இஞ்சியெல்லாம் பேஸ்ட் இருக்காங்கல்ல, இஞ்சியெல்லாம் தேய்ச்சின்னா இஞ்சி பேஸ்ட் வரும்.
எப்படி எடுக்கிறது?
இஞ்சி பேஸ்ட், இஞ்சி சாறு வெட்டி பார்க்கணும். வெட்டி பார்க்கலாம். இந்த பீஸ் ஸ்ட்ரைட்டாக ஒன்று கிராஸ் ஒன்று, ஸ்ட்ரைட்டு கிராஸ் மாறி மாறி பிடிக்கும். இருங்க இருங்க இருங்க. இதா பாருங்க,
வேற மாதிரி வருது. அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு வருது.
நீள் வாக்கில் கிராஸ் வாக்கில் ரிலாக்ஸ் மாற்றணும். நீள் வாக்கில் கிராஸ் வாக்கு
பழகிருமா போக போக.
பழகி நான் வீட்டுல போய் பழகிக்கிறேன். வாங்கிக்கோ.
எடுத்து யார் வெட்டி பார்க்கணும்? வெட்டி பார்க்க.
வேணாம் வேணாங்க, புதுசாக இருக்கும்.